நெல்லை மாவட்டம் களக்காடு கோவில் 10 பகுதியில் பிரசித்தி பெற்ற முப்புடாதி அம்மன் கோவில் கொடைவிழா 26ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இந்த தினத்தில் கோவில் சுயம்பு மூர்த்தியாக கோவிலில் அருள் பாலிக்கும் பரமசிவன், பார்வதி தேவி மற்றும் முப்புடாதி அம்மனுக்கு சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் ஹோமம் நடைபெற்று முப்பிடாதி அம்மனுக்கு பல வண்ண வாசனை மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கௌதம நதியிலிருந்து புனித தீர்த்தம் எடுத்து வரப்பட்ட அம்மனுக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பரவசத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆவணி மாதம் பௌர்ணமி முடிந்து அண்ணாமலையார் கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் உண்டியல் எண்ணும் பணிகள் காலை முதல் நடைபெற்று வந்தது. இந்த பணியில் 120 நபர்கள் ஈடுபட்ட நிலையில் உண்டியல் காணிக்கையாக 3,66,17,583 ரூபாய் மற்றும் தங்கம் 254 கிராம், வெள்ளி 1775 கிராம் என உண்டியலில் காணிக்கை செலுத்தியுள்ளனர். கொல்கத்தாவில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பரிதாபமாக கொலை செய்யப்பட்டார். இதன் எதிரொலியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் ஆய்வு நடத்திட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் ஆகியோர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் ஆகியோர்களின் குறைகளை கேட்டறிந்தும் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகள் குறித்தும் கேட்டறிந்தனர். கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் விபத்து மற்றும் திருட்டு சம்பவத்தில் தொடர்புடையவர்களை உடனடியாக அடையாளம் கண்டு அவர்கள் மீது வழக்கு தொடுக்க உதவியாக பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கோபியில் உள்ள அனைத்து வியாபாரிகளின் ஒத்துழைப்பினை வேண்டும் விதமாக ஆலோசனை கூட்டமானது கோபி காவல் நிலைய ஆய்வாளர் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உதவி ஆய்வாளர்கள் ஆறுமுகம் மற்றும் ஜெகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கடை வீதி மற்றும் நகரத்தின் முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டியதன் அவசியம் குறித்து வணிக நிறுவனங்களின் உரிமையாளர்களிடம் எடுத்துரைத்தனர். தஞ்சையில் மேகதாட்டு அணை, ராசி மணல் அணை கட்டுவது தொடர்பாக தமிழக கர்நாடக விவசாயிகள் கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் ஏற்பாட்டின்படி நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் கூட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் PR Pandian, தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் தலைவர் பி ஐயாக்கண்ணு, கர்நாடக விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் குருபுரு சாந்தகுமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். கூட்டத்தில் கர்நாடக அரசு சார்பில் மேகதாட்டு அணை கட்டுவதன் அவசியம் குறித்தும் தமிழகத்தின் ராசிமணல் பகுதியில் அணை கட்டுவது குறித்தும் இரு மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகளும் கலந்து பேசிய நிலையில் இந்த கூட்டத்தில் இரு மாநிலங்களை சேர்ந்த தலா 25 விவசாயிகள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
தமிழகம் நோக்கி ஓடக்கூடிய துவங்குகிற இடத்தில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கான திட்டமிடலை கர்நாடக அரசு மேற்கொண்டிருக்கிறது. அப்படி அந்த அணை கட்டப்படுவதால் அந்த மாநில விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லை. பெங்களூர் அணையினுடைய குடிநீர் தேவைக்காக இந்த அணை கட்டப்படுவதாகவும் மற்ற பகுதியில் ஏற்பட்டிருக்கிற குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவும் இந்த மேகதாட்டு அணை கட்டப்படுவதாக கர்நாடக அரசு திட்டமிட்டிருக்கிறது. அந்த கருத்தின் அடிப்படையில் நாங்கள் இன்றைய கூட்டத்தில் விவாதத்தை துவக்கியிருக்கிறோம். ராசிமணலில் அணை கட்டினால் காவிரியின் வலதுகரை கர்நாடக மாநிலத்திற்கு சொந்தம், காவிரியின் இடதுகரை தமிழ்நாட்டிற்கு சொந்தம். எனவே ராசிமணலில் கர்நாடகத்திலிருந்து தண்ணீர் தமிழ்நாட்டு நோக்கி வரக்கூடிய தண்ணீரை திரும்ப கொண்டு சென்று கர்நாடகம் பயன்படுத்த முடியாது. குடிநீருக்கு மட்டும் இறவை பாசன திட்டத்தில் அவர்கள் பயன்படுத்த முடியும்.
தஞ்சை மாவட்டம் நாஞ்சிக்கோட்டை சாலை அண்ணா நகர் 12ஆம் தெருவை சேர்ந்த தாரிணி என்ற பெண் தஞ்சையில் உள்ள கல்லூரி ஒன்றில் முதலாம் ஆண்டு BBA பயின்று வருகிறார். குடும்ப வறுமை காரணமாக அணிந்து கொள்ள புத்தாடை கூட இல்லாமல் கல்லூரிக்கு தன்னிடமிருந்த ஒரே ஆடையை தான் தினமும் அணிந்து சென்றுள்ளார். இதனை பற்றி கேள்விப்பட்ட பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் 1999ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று கூடி மாணவி தாரிணிக்கு உதவ முன் வந்துள்ளனர். இதனையடுத்து ஜோதி அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் மூலம் ரூபாய் 50,000 மதிப்பில் அந்த மாணவிக்கு புத்தாடைகள், நோட்டு புத்தகங்கள், மிதிவண்டி போன்றவைகளை அந்த குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்கு உதவிடும் வகையில் அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறி தொகுப்பு ஆகியவற்றை சீர்வரிசையாக ஊர்வலமாக எடுத்து வந்து மாணவி தாரிணி குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தனர்.
எங்களை அறக்கட்டளைக்கு வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வந்துருச்சு. அதன்படி தஞ்சாவூர் மாநகராட்சி தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலை அண்ணாநகர் 12வது தெருவை சேர்ந்த விளிம்புநிலை குடும்பத்தை சேர்ந்த தாரிணிங்கிற மாணவி வந்து தினமும் 10 கிலோமீட்டர் அவங்க காலேஜுக்கு போகிறதுக்கு வந்து சரியான போக்குவரத்து வசதி இல்லாமல் அவங்க அப்பா தான் கொண்டு போய் விட்டுட்டு இருந்தாங்க. சில சமயம் இந்த பொண்ணே வந்து நடந்து போயிட்டு நடந்து வரும். மத்தியான நேரத்தில் காலேஜ் விட்ட உடனே கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் அங்கேருந்து நடந்து வரும். இது மேலும் இந்த பொண்ணோட குடும்பத்தில் சூழ்நிலை காரணமாக சரியான புத்தாடைகளும் இல்லாமல் ஒரே ட்ரெஸ்ஸை தினமும் துவைச்சி துவைச்சி போட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த கோரிக்கையும் எங்களுக்கு வந்துருந்துச்சு. ஸோ அதனால் இந்த பொண்ணுக்கு வந்து கல்லூரிக்கு போயிட்டு வர்றதுக்காக ஒரு புத்தம் புது சைக்கிள் இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்குறோம். மேலும் இந்த மாணவிக்கு தேவையான புத்தாடைகள் வாங்கி கொடுத்துருக்குறோம், நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த குடும்பத்தோட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு 26 கிலோ அரிசி மற்றும் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை தொகுப்பு, ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறி தொகுப்பு ஆகியவற்றை வந்து இன்று வழங்கியிருக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா திருவரங்குளம் ஒன்றியம் வம்பன் பயிர் வகை விதைப்பெருக்கு பண்ணையில் புதிய கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு வேளாண்மை துணை இயக்குநர் சங்கரலட்சுமி தலைமை தாங்கிய நிலையில் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு இந்த புதிய கட்டிடத்திற்கு பூமி பூஜை மற்றும் கட்டிடம் கட்டுவதற்கான பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஆத்மா சேர்மன் வடிவேலு உள்ளிட்ட வேளாண்மைத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் உட்பட அமைப்பு பிரதிநிதிகள், விவசாயிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த பெருமாள் கோவில் அருகே நிதி நிறுவன அதிபர் முருகேஷ் என்பவர் தனது குடும்பத்தினருடன் பெங்களூரு சென்றுவிட்டு மீண்டும் திரும்பி வந்தபோது வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டு வீட்டில் இருந்த பொருட்கள் சிதறியிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனைத் தொடர்ந்து அக்கம் பக்கத்தினரிடம் விசாரித்த போது அதே பகுதியில் அடுத்தடுத்து 4 பேர் வீடுகளில் திருடு போன சம்பவம் தெரியவந்ததை அடுத்து தாராபுரம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விசாரணை செய்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது 2 இருசக்கர வாகனங்களில் பயங்கர ஆயுதங்களுடன் முகமூடி ஹெல்மெட் அணிந்து 5 கொள்ளையர்கள் அடுத்தடுத்த வீடுகளில் புகுந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சிசிடிவி காட்சியை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட பரம்பிக்குளம் பகுதியில் இரவு நேரத்தில் குடியிருப்புகள் நடுவே சிறுத்தைகள் உலா வருவதாக தகவல் வெளியான நிலையில் பரம்பிக்குளம் விருந்தினர் மாளிகை அருகே சிறுத்தைகள் உலா வருவது குறித்து வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து அடர்ந்த வனப்பகுதியில் சிறுத்தையை விரட்ட வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல் மற்றும் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறும் நிகழ்ச்சியில் தமிழக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பங்கேற்று 191 பயனாளிகளுக்கு ரூபாய் 4.12 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் MP கா செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் உட்பட உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கருப்பத்தூரில் தாழம்பூ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு வருடந்தோறும் ஆவணி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான ஆவணி திருவிழா கடந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி கம்பம் நடுதலுடன் திருவிழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான இன்று தூக்கு தேரோட்ட நிகழ்ச்சியை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தூக்குத்தேரினை தங்கள் தோளில் சுமந்தபடி மேளதாளங்கள் முழங்க கருப்பத்தூரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தில் ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மண்டலம் சிற்பம் வட்டார களஞ்சியத்தின் 25ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் 19ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் திருக்கழுக்குன்றம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தில் 5312 களஞ்சிய சுய உதவிக்குழு பெண்கள் ஒன்றிணைந்து சிற்பம் வட்டார களஞ்சியம் எனும் மகளிர் குழுக்களை சேர்ந்த பெண்கள் பங்கேற்றனர். மேலும் திருக்கழுக்குன்றம் சுக மருத்துவமனையின் சார்பாக இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சியினை சிற்பம் வட்டார களஞ்சியம், சிற்பம் வட்டார களஞ்சிய பரஸ்பரம், சிற்பம் சுகம் வட்டாரத்தை சார்ந்த வட்டார தலைவிகள், பணியாளர்கள், திட்ட நிர்வாகி உள்ளிட்டோர் ஒருங்கிணைந்தது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் புதிய மின்கட்டண உயர்வை அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி வீடுகளுக்கு முதல் 100 யூனிட்டுக்கு ரூபாய் 2.25 என இருந்த கட்டணம் 2.70 ஆகவும், 101 முதல் 200 யூனிட் வரை ரூபாய் 3.25 இருந்தது 4 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் தொழிற்சாலைகளுக்கு யூனிட்டுக்கு குறைந்தபட்சம் 65 பைசா முதல் 85 பைசா வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் இந்த புதிய மின்கட்டணமானது புதுச்சேரி அரசு வைத்த கோரிக்கையை இணை ஒழுங்குமுறை ஆணையம் ஏற்க மறுத்ததால் கட்டண உயர்வு அமலுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.